அன்பு நேயர்களே, வணக்கம். 6 நாட்களாக கடும் விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை பெற்ற நம் அனைவருக்கும் இந்த 7ஆம் நாள்தான் மிக மிக முக்கியமான நாள். கந்தசஷ்டி விரதத்தை முறையாக நிறைவு செய்யவில்லை என்றால் 6 நாள் தவத்தின் முழு பலனும் கிடைக்காமல் போய்விடும். எனவே இந்த விரதத்தை எப்படி நிறைவு செய்ய வேண்டும், எந்தென்ன உணவுகளை உண்ணலாம், எப்போது காப்பை அவிழ்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை கடைசி வரை பார்க்காமல் தவிர்க்காதீர்கள். சிவபெருமானின் திருமகனாரான முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து தேவர்களை காத்தருளிய அந்த வெற்றி திருநாளைதான் நாம் சூரசம்ஹாரமாக கொண்டாடினோம். அந்த மகத்தான நிகழ்வுக்குப் பிறகு தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்கள் நன்றியை முருகப்பெருமானுக்குச் செலுத்த விரும்பினார்கள். அந்த நன்றியின் வெளிப்பாடாகத்தான் இந்திரப்பெருமானின் திருமகளான தெய்வயானை அம்மையாரை நம் சண்முகப் பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. ஆகவே விரதம் நிறைவு செய்யும் இந்த 7ஆம் நாள் திருக்கல்யாணத்தை தரிசிப்பதுதான் முதன்மையான சடங்கு. அருகிலுள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்குச் சென்று திருக்கல்யாண வைபவத்தை முழுமையாக கண்டு தரிசிக்க வேண்டும். கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்த பிறகுதான் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பொதுவான வழக்கம் என்னவென்றால், ஆலயத்தில் மாலை 6 மணிக்கு மேல் திருக்கல்யாணம் முடிந்த பிறகு அல்லது வீட்டிற்கு வந்து மாலை 6 மணிக்கு மேல் விரதத்தை நிறைவு செய்யலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆலயத்திற்குச் செல்ல இயலாத அன்பர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானின் திருவுருவப் படத்தின் முன் விளக்கேற்றி வழிபடலாம். முக்கியமாக திருமண விருந்தாக படையலிடுவது ஐதீகம். தயிர் சாதம் மற்றும் கல்யாண விருந்தில் படைக்கப்படும் பலகாரங்களை இறைவனுக்கு படைக்க வேண்டும். தீப தூப ஆராதனை செய்து நம்முடைய 6 நாள் விரதம் வெற்றிகரமாக நிறைவேறியதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். அடுத்த முக்கிய சடங்கு கையில் கட்டிய காப்பை அவிழ்ப்பது. விரதம் மேற்கொண்ட அன்பர்கள் ஆலயத்துக்குச் சென்று அந்த காப்பை அவிழ்த்து விடலாம் அல்லது வீட்டிலேயே பெரியவர்களின் கைகளால், அதாவது தாயார் அல்லது தந்தையாரின் கைகளால் அவிழ்ப்பது மிகச் சிறந்தது. காப்பை அவிழ்த்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யும் முறை இதுதான். முதலில் தண்ணீர் அருந்த வேண்டும். அதன் பிறகு பால் அல்லது பழச்சாறு போன்ற எளிதில் ஜீரணமாகக்கூடிய திரவங்களை அருந்த வேண்டும். இறுதியாக எண்ணெயில் பொரித்த உணவுகள், அசைவ உணவுகளை தவிர்த்து எளிமையான மற்றும் ஆரோக்கியமான உணவை உண்டு விரதத்தை நிறைவு செய்யுங்கள். நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய முருகப்பெருமானின் அருள் நாம் இந்த விரதத்தை முறையாக முடிக்கும்போது பரிபூரணமாக கிடைக்கும். ஆறுபடை வீட்டாரான முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வாழ்வு செழிக்கட்டும். இந்த கந்தசஷ்டி விரதத்தின் மகத்துவம் பற்றி இன்னும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் ஏன் கந்தசஷ்டி விரதத்தை தவறவிட்டவர்கள் ஒரு நாள் விரதம் இருக்க வேண்டும் என்ற எங்களுடைய அடுத்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். நன்றி.